புதிய கல்விக் கொள்கை என்பது புதிய கல்விக் கொள்கை அல்ல. அதற்கு அவர்கள் வைத்திருக்கிற பெயர் தேசிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கை என்றால் அதை பிஜேபி சொல்லுகிறது என்றால் அதற்கு உண்மையான பெயர் காவி கல்விக் கொள்கை அல்லது RSS கல்விக் கொள்கை என்பதுதான். RSS வழியிலே நடக்கிற ஆட்சிக்கு என்ன கல்விக் கொள்கை இருக்க முடியும்? அவர்களுக்கு இருப்பதெல்லாம் ஒரே கொள்கைதான். அது வர்ணாசிரமம், அது ஜாதி ஆதிக்கம், அது பார்ப்பன ஆதிக்கம். உங்களுக்கு நாட்டில் ஆகாதவர்கள் யார்? அவர்களை அவர்களுடைய கொள்கையில் இஸ்லாமியர்கள் எதிரிகள், கிறிஸ்தவர்கள் எதிரிகள், அவர்கள் இருக்கக்கூடாது, எப்படியாவது கஷ்டப்பட்டு படி, உன் குடும்பம் முன்னேறும் என்று அந்த குழந்தைகளுக்கு இலவசங்களை, உதவிகளை கொடுத்து காலை உணவு வரை கொடுத்து படிக்க வைக்கிறோம். அப்படி படிக்க வைக்கிற ஒரு ஆட்சிக்கு எந்த பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று தெரியாதா? எத்தனை மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தெரியாதா? இவர்கள் ஏதோ டெல்லி சுல்தான்களாக தங்களை கருதி கொண்டு நீங்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால்தான், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் அந்த பணத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னால், தமிழ்நாடு அரசு கட்டுகிற வரி நம்மிடம் இருந்து ஒவ்வொரு பொருளுக்கும், அது அரிசியிலிருந்து எண்ணெயிலிருந்து உப்புல இருந்து அத்தனைக்கும் நம்முடைய மக்கள் கட்டுகிற வரி, அதுதான் இன்னைக்கு GST ஆக மத்திய அரசுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த வரியை கொடுக்க தமிழ்நாடு அரசு மறுத்தால், தமிழ்நாடு அரசு மறுப்பதை போல ஒவ்வொரு மாநில அரசும் மறுத்தால் இந்திய அரசுக்கு நிதியே இருக்காது, அவர்கள் ஆட்சியை தக்க வைக்க முடியாது. தமிழ்நாட்டுக்கு அளிக்க வேண்டிய நிதியை, குறிப்பாக கல்விக்காக ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய தொகையை தமிழ்நாட்டுக்கு கொடுக்காமல் மறுத்து வருவதை கண்டித்து, அந்த நிதியை கொடுப்பதற்கு நீங்கள் புதிய கல்விக் கொள்கை என்கிற ஒரு மோசடி திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதிலே கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையை எதிர்த்து dravidar kazhagam நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழக இளைஞரணி மாணவரணி பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று உரையாற்றிய திராவிடர் கழகத்தின் பொருளாளர் மானமிகு சகோதரர் குமரேசன் அவர்களே, தொடக்க உரையாற்றிய கருத்துரையாற்றிய திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, திராவிடர் கழகத்தின் அமைப்பு அவைத் தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் வீரமர்த்தினி அவர்களே, துணை பொதுச் செயலாளர் சகோதரி இன்பக்கனி அவர்களே, திராவிட மகளிர் பாசறையின் செயலாளர் வழக்கறிஞர் maniyammai அவர்களே, இந்த கண்டன நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற இளைஞரணி துணை செயலாளர் சுரேஷ் அவர்களே, கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு தம்பி பிரின்ஸ் அவர்களே, மற்றும் உள்ள கழக பொறுப்பாளர்களே, தோழர்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சி என்பது dravidar kazhagaத்தினுடைய வரலாற்று பணியை, நன்றி எதிர்பாராத கடமையை, யார் எந்த காரியத்தை கவனத்தை தவறவிட்டாலும் இந்த இனத்தை, தமிழ்நாட்டை முன்னேற்றுவதிலும் அதற்கு எதிராக நடத்தப்படுகிற மோசடிகளை அம்பலப்படுத்துவதிலும் தமிழ்நாட்டின் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதலை தடுத்து நிறுத்துவதிலும் முன்னின்று முதல் அடி எடுத்து வழிகாட்டுகிற dravidar kazhagaத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுடைய இந்த பங்களிப்பு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை இந்தியாவில் தலை சிறந்த மாநிலமாகவும் தனித்துவம் மிக்க மாநிலமாகவும் ஆற்றி இருக்கிறது. அதற்கு மற்றொரு சான்றுதான் இந்த ஆர்ப்பாட்டம். புதிய கல்விக் கொள்கை என்பது ஒன்றிய அரசு, இந்தியாவை ஆளுகிற பிஜேபி கட்சியினுடைய கொள்கையை இந்தியா முழுவதும் திணிக்கிற ஒரு முயற்சி. அந்த புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காது என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த புதிய கல்விக் கொள்கை என்பது புதிய கல்விக் கொள்கை அல்ல, அதற்கு அவர்கள் வைத்திருக்கிற பெயர் தேசிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கை என்றால் அதை பிஜேபி சொல்லுகிறது என்றால் அதற்கு உண்மையான பெயர் காவி கல்விக் கொள்கை அல்லது RSS கல்விக் கொள்கை என்பதுதான். RSSக்கு எப்படி ஒரு கல்விக் கொள்கை இருக்க முடியும்? RSS வழியிலே நடக்கிற ஆட்சிக்கு என்ன கல்விக் கொள்கை இருக்க முடியும்? அவர்களுக்கு இருப்பதெல்லாம் ஒரே கொள்கைதான், அது வர்ணாசிரமம், அது ஜாதி ஆதிக்கம், அது பார்ப்பன ஆதிக்கம். ஒரு ஜாதி படிப்பதற்கு, ஒரு ஜாதி வணிகம் செய்வதற்கு, ஒரு ஜாதி சண்டை போடுவதற்கு, ஒரு ஜாதி அடிமை வேலை செய்வதற்கு, ஒரு ஜாதி அதனிலும் கீழான தொழிலை செய்வதற்கு என்ற தத்துவத்தை, இதுதான் எங்கள் அழியாத சனாதனம், அதை பாதுகாத்தே தீருவோம், கல்வியில அதை கொண்டு வந்து வைப்போம் என்பதுதான் RSS கொள்கை. அந்த அழியாத சனாதனம் என்று அவர்கள் சொல்லுகிற அந்த கல்விக் கொள்கையை, வர்ணாசிரம கொள்கையை வடநாட்டிலே உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நாட்டினுடைய மாணவர்கள் தேர்ச்சி என்ன என்றால் 10ஆம் வகுப்பிலேயே அதிகமான பேர் தோல்வி, 12ஆம் வகுப்பில் அதைவிட அதிகமானவர்கள் தோல்வி. அவர்கள் குஜராத்தில் வைக்கிற கேள்வி மாடல் எல்லாம் பார்த்தால் காந்தி எப்படி இறந்து போனார், காந்தியை கொன்றவர்கள் யார் என்ற கேள்வி வராது. மகாத்மா காந்தியின் பாடத்தில் கோட்சேவை பற்றி செய்தி இருக்காது. காந்தி இறந்து போனார் என்றுதான் பாடப்புத்தகத்திலே இருக்கும். உங்களுக்கு நாட்டில் ஆகாதவர்கள் யார், அவர்களை அவர்களுடைய கொள்கையில் இஸ்லாமியர்கள் எதிரிகள், கிறிஸ்தவர்கள் எதிரிகள், அவர்கள் இருக்கக்கூடாது. குஜராத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, உங்களுக்கு பிடிக்காத, நாட்டுக்கு தேவையில்லாதவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதை சுத்தம் செய்வதற்கு ஹிட்லர் காட்டிய வழி என்ன, ஹிட்லர் எந்த வழியை காட்டினார்? இதெல்லாம் குஜராத்தில் பாடப்புத்தகத்தில் மாணவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற பகுதிகள், அவர்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விகள். ஹிட்லர் என்ன செய்தார், அவர் அங்கிருந்த யூதர்களை எப்படி கொன்று குவித்தார், இதை ஒரு பாடமாக அதற்கு ஆதரவான கருத்தோடு பாடத்திலே வைத்தால் வளர்ந்து வருகிறவர்கள் என்ன செய்வார்கள்? சமீபமாக ஒரு வார காலத்திற்குள் ஒரு வீடியோ காட்சி வருவதை பார்த்திருப்பீர்கள். மகாராஷ்டிர மாநிலத்தில் ஒரு முதியவர் ரயிலில் செல்கிறார். அவர் கையில சாப்பாடு எடுத்துக்கொண்டு போகிறார். வயதானவர், அவருக்கு ஒரு 70-75 வயது இருக்கும். அவர் டிஃபன் பாக்ஸ்ல அவங்க வீட்டுல செய்த சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு போகிறார். அந்த ரயில் பெட்டியில் 2ஆம் வகுப்பு பயணம், எதிரில் உட்கார்ந்திருக்கிற இளைஞர்கள், இளைஞர்கள்னா அவர்களுடைய முகத்திலேயே ஒரு இரக்கம் இல்லை, ஒரு ஒழுக்கம் இல்லை, ஒரு பெரியவர்களோடு பேசுகிறோம் என்பதற்கான எந்த பண்பும் இல்லை, எந்த பண்பும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான முகத்தையும் பழக்க வழக்கத்தையும் கொண்டு எதிர் வரிசையில உட்கார்ந்திருக்கிற அந்த இளைஞர்கள் அந்த பெரியவரை, உன் டிஃபன் பாக்ஸ்ல என்ன வச்சிருக்க, சாப்பாடு, அது என்ன சாப்பாடு? கரிசோறு. யாரும் கரிசோறு எடுத்துட்டு போறது இல்லைங்களா ரயில்ல? அது கேட்கிறா, அது என்ன கறி? அவர் ஏதோ பதில் சொல்றாரு, இல்ல அது மாட்டுக்கறி. அதை எப்படி நீ சாப்பிடுவ, அதை எப்படி ரயில்ல எடுத்துட்டு வருவேன்னு ஒரு வயதானவரை 6-7 இளைஞர்கள் அடித்து தாக்குகிற காட்சியை ரசித்து வீடியோ எடுத்து வெளியிடுகிறார்கள். இதெல்லாம் அவர்கள் இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒழுக்கம், பாடம் எல்லாம். இதுக்கு நேர் மாறாக தமிழ்நாட்டில் நாம் நம்முடைய இளைஞர்களை, நம்முடைய மாணவர்களை இப்படி அடிப்பதற்கோ, மற்றவர்கள் வீடுகளை இடிப்பதற்கோ, வழிபாட்டு தலங்களை உடைப்பதற்கோ பழக்காமல் படிப்பதற்கு பழக்குகிறோம். எப்படியாவது கஷ்டப்பட்டு படி, உன் குடும்பம் முன்னேறும் என்று அந்த குழந்தைகளுக்கு இலவசங்களை, உதவிகளை கொடுத்து, காலை உணவு வரை கொடுத்து படிக்க வைக்கிறோம். அப்படி படிக்க வைக்கிற ஒரு ஆட்சிக்கு எந்த பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று தெரியாதா? எத்தனை மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தெரியாதா? இவர்கள் ஏதோ டெல்லி சுல்தான்களாக தங்களை கருதி கொண்டு, நீங்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால்தான், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் அந்த பணத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருந்து கொடுக்கப்படுகிற தமிழ்நாடு அரசு கட்டுகிற வரி நம்மிடம் இருந்து ஒவ்வொரு பொருளுக்கும், அது அரிசியிலிருந்து, எண்ணெயிலிருந்து, உப்புல இருந்து அத்தனைக்கும் நம்முடைய மக்கள் கட்டுகிற வரி, அதுதான் இன்னைக்கு GST மத்திய அரசுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த வரியை கொடுக்க தமிழ்நாடு அரசு மறுத்தால், தமிழ்நாடு அரசு மறுப்பதை போல ஒவ்வொரு மாநில அரசும் மறுத்தால் இந்திய அரசுக்கு நிதியே இருக்காது, அவர்கள் ஆட்சியை தக்க வைக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் யார்கிட்ட நடக்கிற போராட்டம்? ஆங்கிலேயர்கள் இருந்த போது உப்புக்கு வரி விதித்தார்கள். அதனால எங்க ஊர்ல தயாரிக்கிற உப்பு, எங்க கடல்ல தயாரிக்கிற உப்பு, இதுக்கு என்னையா நீ வரி போடுறது என்று கேட்டுதான் உப்பு சத்தியாகிரகம் நடந்தது. அது யாரு எதிர்த்து? வெள்ளைக்காரங்களை எதிர்த்து. இப்ப நம்ம ஊர்ல உள்ளூர் கொள்ளைக்காரர்கள் ஆட்சியில நம்ம கல்விக்கான உரிமைக்கு நாம் போராட வேண்டி இருக்கிறது. அப்படித்தான் அந்த தேசிய கல்விக் கொள்கையை, அது என்ன கருமங்க, அதை நீங்க ஏத்துக்கிட்டாதான் என்ன என்று புரியாமல் கேட்கிறவர்களும் இருக்கிறார்கள்.
அதுல என்னங்க பிரச்சனை? ஒரு காவல்துறைன்னு சொல்லக்கூடாது, இங்க அதிகாரிகள் இருக்காங்க. ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் வச்சுக்கோங்க. ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒரு மேல் அதிகாரியாக இருக்கிறவரு தனக்கு கீழ் பணிபுரியும் ஒருவரை துன்புறுத்திக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. அவர் எதிர்த்து குரல் கொடுக்கிறார், இல்ல என் உரிமை இதுன்னு பேசுறார். ஆனா இந்த வேடிக்கை பார்க்கிற ஒருத்தருக்கு வந்து கொஞ்ச நாள்ல என்ன தோணும்? எப்பா அவன் தான் கிறுக்கன் இல்லையா, அவன் கிறுக்கன், நீ ஏன் அவனை எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்க, பேசாம ஆமா ஆமா சார் நீங்க தான் சார் புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு போய, பொழைக்க தெரியாம இருக்கியே அப்படின்னு சாதாரண மக்கள் சொல்லுவாங்க. இத ஒரு சராசரி அலுவலகத்துல கூட அப்படி நடப்பது சரியில்லை அப்படின்னு அறிவார்ந்தவர்கள் சொல்லுவார்கள். ஒரு அலுவலகத்தில் நடக்கக்கூடாதது ஒரு ஆட்சியில நடக்குது, ஒரு நாட்டில் நடக்குது. நீங்க இதுல கையெழுத்து போட்டாதான் நாங்க பணம் கொடுப்போம். அப்ப தமிழக அரசு கையெழுத்து போடல என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனா ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டினுடைய பிஜேபி தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு பத்திரிகையாளர்களை வச்சு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு அரசு ஒத்துக்கிட்டு இருக்குங்கண்ணா, தமிழ்நாடு அரசு ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டிருக்குதுங்க அண்ணா அப்படின்னு அத்தனை முறை அழுத்தி அழுத்தி பேட்டியில சொல்றாரு. அப்ப நமக்கு எப்ப கையெழுத்து போட்டாங்க, இல்லையே, என்ன இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அவங்க மந்திரி மத்திய அமைச்சர் சொல்லுகிறார், நீங்க அதுல கையெழுத்து போட்டாதான் உங்களுக்கு பணம் கொடுப்போம். அப்ப கையெழுத்து போடாமலே தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட்டதாக பொய் பிரச்சாரம் செய்தது தமிழ்நாட்டினுடைய பிஜேபி. இப்ப நீங்க கையெழுத்து போட்டாதான் நாங்கள் பணம் கொடுப்போம் என்கிறார் அவருடைய ஒன்றிய அமைச்சர். ஒரு ஆட்சி நடத்துகிறவர்களுடைய தகுதியும் யோகியதையும் எப்படி இருக்கிறது? அப்படி நாம் அதை ஏன் ஒப்புக்கொள்ள மறுக்கிறோம் என்றால், நல்ல திட்டங்களை எங்கிருந்து வேணா ஏத்துக்கலாம். நல்ல திட்டங்களோ நல்ல ஆலோசனையோ யார் சொன்னா என்ன, எடுத்துக்கூடாதா? ஆனா அஞ்சாவதுல நம்ம குழந்தைங்களுக்கு பொது தேர்வு வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்கள பார்த்து நம்ம எப்படி என்ன சிரிக்கிறது, எப்படி அதை கேட்கறது? அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு பொது தேர்வு வைக்கணும், எட்டாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னா நம்ம குழந்தைங்க பரீட்சை எழுதுறதுக்கே பிறந்தவங்களா? அவங்களுக்கு விளையாட்டு இல்லையா, மகிழ்ச்சி இல்லையா, வேற நிம்மதி இல்லையா? இந்த கேள்வி கேட்போமா மாட்டோமா? உலகத்துல எந்த நாடாவது குழந்தைங்களை பரீட்சை வச்சே சாகடிக்கிற நாடு வேற இருக்குதா? இல்லை. அப்ப ஏன் நம்ம அதை எடுத்துக்கணும்? ரெண்டாவது, இந்தி படிக்கணும். ஏன் படிக்கணும்?
படிச்சா நல்லது, எனக்கு நல்லது இல்லை. நான் இங்கிலீஷ் படிக்கிறேன், நான் உலகம் பூரா போறேன், நீ ஏன் இங்கிலீஷ் படி, ரெண்டு பேரும் ஹலோ ஹலோன்னு பேசிக்கலாம். நீ ஒரு மண்ணும் படிக்க மாட்ட, இந்தியை தவிர எதையும் படிக்க மாட்டீங்க. இங்கிலீஷ் படிக்க சொன்னா அதுலயே ஒரு 10% பேர் படிச்சவன் எல்லா ஊர்லயும் போய் பொழைச்சிக்கிட்டு இருக்கான். ஆனா மீதி இருக்கிற 90 பேரு ஹிந்தியே சரியா படிக்காதவன். அவனுக்கு தாய்மொழியில மட்டும் கல்வி. நான் 3 மொழி படிக்கணும் உன்கிட்ட பேசுறதுக்குன்னா, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லையா, ஒண்ணுமே, தயவுசெய்து ஓடிப்போங்க, உங்களோட எங்களுக்கு பேச்சுவார்த்தையே இல்லை. நீ இங்க வேலைக்கு வரியா, நீ வந்து சட்னி ஊத்துட்டுமான்னு கேளு, இல்லைன்னா நான் சட்னி தாலோன்னு நான் கேட்டுக்கிறேன், அது அவ்வளவுதானே பிரச்சனை. சட்னி ஊத்து 2 நாள் நான் தாலும்பேன், 3வது நாள் நீ நான் ஊத்துறேன், அவ்வளவுதானே. அது இங்க வர்றவங்களோட நம்ம பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம். இதுக்காக நம்ம குழந்தைங்களுக்கு நீ ஹிந்தியும் படி அப்படின்னு சொல்ல வேண்டிய, வற்புறுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? போனா போகுதுங்க, அது ஒரு மொழி தானே, படிச்சுக்கலாமே அப்படின்னா, ஒரு மொழி தானே சும்மா படிங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒன்றும் நான் டீடைல் கிடையாது, துணை பாடம் கிடையாது, அதுல கேள்வி கிடையாது, அது ஒரு தேர்வு. முதல்ல எப்படி காஃபி டீய வெள்ளைக்காரங்க வந்து சும்மா கொடுத்தாங்களாம், எல்லாம் நம்ம வீடுகள்ல தெருவுல வந்து நின்று அண்டா அண்டாவா வச்சுக்கிட்டு மொண்டு மொண்டு கொடுப்பாங்களாம். எதுக்கு? ஏதோ வெள்ளைக்கார கொடுக்குறா சூடா நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு ஒரு வாரம் கழிச்சு டீயை தேடுது. ஒரு வாரம் கழிச்சு அண்டா வருதான்னு பாக்குறாங்க, காஃபி வருமா? இல்ல. அப்ப எங்க கிடைக்கும்? இந்த பாரு அங்க கடை இருக்கு, அதுக்கு இவ்வளோ காசு. அது வரைக்கும் ஒழுங்கா மோரை தானே குடிச்சாங்க, மோர் குடிச்சு நல்லா தானே இருந்தாங்க. அப்ப எப்படி இலவசமா கொடுக்குறாங்களோ அப்படி முதல்ல சும்மா வருது பாடம், அடுத்தது தேர்வு, அடுத்து அதுலயும் 40 மார்க் வாங்கினாதான் பாஸ். அப்ப நம்ம குழந்தைங்களுக்கு அது பாஸ் பண்றது கஷ்டம் இல்லை. இப்பவே இங்கிலீஷ்ல பாஸ் பண்றதுதான் கொஞ்சம் கடினம் மாணவர்களுக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்காக நம்ம பிள்ளைங்க ஹிந்தியும் படிச்சு பாஸ் பண்ணணும்? சரி, அடுத்த கட்டம் இருக்கு. அப்படியே பாஸ் பண்ணிட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, அதான் எல்லாம் ஹிந்தி படிக்கிறீங்கல்ல, இனிமே IAS IPS தேர்வு வரைக்கும் எல்லாமே ஹிந்தி தான், ஹிந்தி தாங்க நம்ம லாங்குவேஜ். எல்லா டெஸ்டும் எல்லா பரீட்சையும் ஹிந்தியில நடத்துங்கன்னா தாய்மொழியில யாரும் படிச்சு வேலைக்கே வர முடியாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டகத்துக்கு இறக்கப்பட்டு கூடாரத்தை திறந்து விட்டவன் கதையாக எல்லா மாநிலத்தையும் ஆக்குறாங்க. ஒட்டகத்தை எங்க கட்டி போடணும் அப்படிங்கிறது தெரிந்த தமிழ்நாட்டுக்குள் அவங்க வந்து ஆளுநர் மாளிகைக்குள்ள இருந்து மெதுவா வாழை நீட்டி நீட்டி பாக்குறாங்க.
அந்த எலி வாழை நீட்டுற மாதிரி குட்டி வந்து குரங்கு விட்டு சூடு பார்க்குமா, அந்த மாதிரி டெல்லியில இருக்கிற பெருங்குரங்குகள் இங்க இருந்து குட்டி குரங்கை விட்டு சூடு பார்க்கறது. அப்புறமா உங்களுக்கு தெரியும். அப்ப இப்ப சூடு யாருக்கு வேண்டி இருக்கு? குட்டி குரங்குக்கா? பாவம் விட்டுருவோம். இல்ல, அவர்களுக்கு சூடும் இல்லை சொரணையும் இல்லை. அவர்கள் தெரிவது செய்வது என்னவென்று தெரிந்து செய்கிற திட்டமிட்ட கயவர்கள். ஆகையினால நாம இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள், பெற்றோர்கள், அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படணும். நாளை உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் என்னவாகும் என்கிற கவலையை, அக்கறையை அந்த பெற்றோருக்கு ஊட்ட வேண்டியது நம்முடைய கடமை. அந்த பொறுப்பில், அந்த பெற்றோரின் பொறுப்பில், இந்த மக்களுடைய காவல் பொறுப்பில் இருந்துதான் dravidar kazhagam இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. இந்த செய்திகளை தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க கொண்டு செல்லுவோம். எல்லா மாநிலத்திலும் அறியாமையினால் இதை எதிர்த்து போராட தெரியாதவர்கள் இருக்கலாம், அறிந்தாலும் போராட துணிவில்லாதவர்கள் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு எல்லாவற்றையும் போல இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து ஒரு வழிகாட்டுதலை தொடங்கி இருக்கிறது. இந்தியா முழுவதும் அடிக்க வேண்டிய எதிர்ப்பு அலைக்கு அடித்தளத்தை இந்த போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்தி காட்டி இருக்கிறது என்று சொல்லி இந்த கருத்துக்கள் நாடு முழுக்க சென்று சேரட்டும். மாணவர்களும் பெற்றோரும் விழிப்புணர்வு கொண்டால் மீண்டும் ஒரு பெரும் போராட்டத்தை இந்த தமிழ்நாடு இந்தியாவுக்கு, இந்தி ஆளுகிற டெல்லி ஆட்சியாளர்களுக்கு நடத்தி காண்பிக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.